ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா Indian 2 நெட்ஃப்ளிக்ஸில் டாப் 9ல் வந்து இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க விஷயம் தான். பட் எத்தனை வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.1 மில்லியன் வியூஸ் வந்து நம்ம Indian 2 வந்து போயிருக்கு அப்படிங்கிறது. ஸோ டாப் 5 கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ட்ரெண்டிங் பங்களாதேஷ், இந்தியா, பாகிஸ்தான், மால்டீவ்ஸ், அப்புறம் ஸ்ரீலங்கா, இந்த 5 கண்ட்ரியில். ஸோ கல்கி வந்து 14 கண்ட்ரியில் நம்ம வந்து டாப் 10ல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ வேறு லெவலில் இப்போது புது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கியும் நம்பர் 1 இடத்துல வந்து இருக்குது நெட்ஃப்ளிக்ஸில் அப்படிங்கிறது. ப்ரமோ ஃபியூச்சரிங் கமல் சார் மற்றும் அமிதாப் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி செமையாக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு, நம்பர் 1 இடத்த எங்களுடைய படம் வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் Indian 2க்கு இன்னொரு ஒரு சிக்கலுங்க, என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது MIA அப்படின்னு சொல்லிட்டு மல்டிப்ளெக்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓடிடி ரிலீஸ் ஆகி ஒரு 8 ஒரு வீக் கழித்து தான் ஓடிடியில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதாவது படம் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகி ஓடிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 வாரம் டைம். பட் Indian 2 வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க, 8 வாரம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. ஆனால் இதில் மாட்டினது வந்து Indian 2 கிடையாது, ஹிந்துஸ்தானி 2. அதாவது நெட்ஃப்ளிக்ஸில் ஹிந்துஸ்தானி 2வும் வந்து ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ரூல் வந்து இருக்கான். அதாவது 8 வாரம் வரைக்கும் தேட்டர் ரிலீஸ் ஆன படங்கள் ஆன்லைனில் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறது தான் டீலிங். அந்த டீலிங்கை பிரேக் பண்ணதுனால அடுத்த படம் இப்போ வந்து அடுத்த அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வர படங்கள் நீங்கள் PVRL release பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரூல் வந்து இருக்குது போல தெரியுது. அதற்கான லீகல் நோட்டீஸும் வந்து அனுப்பியிருக்காங்களாம். என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இது வந்து தெரியாமல் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு Indian 2 அப்படிங்கிறது சரியாக ஒரு வியாபாரம் இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு கலெக்ஷன் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்லாச்சும் எடுத்துகிட்டு அதில் ஒரு கமெண்ட் கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம், அதை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்றதுக்காக நெட்ஃப்ளிக்ஸ் வாங்குறாங்க. அதையும் வந்து மல்டிப்ளெக்ஸ் அசோசியேஷன் வந்து நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னா அப்புறம் என்ன பண்ணுறது? வருமானத்துக்கு அவங்களும் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல. தேட்டரில் தான் அவங்களால வந்து நினச்ச தொகை எடுக்க முடியல. ஏன்னா 500 கோடி 400 கோடின்னாங்க, கடைசி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 170 150லேருந்து 200 கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க எப்படி இது பண்ணுவாங்க, அந்த கேள்வி நம்ம எல்லாத்துக்குமே வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு பிரச்சனையில் Indian 2 இப்போ வந்து சிக்கி தவிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க, அதற்கான தீர்வு என்ன சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து விஷால் அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு பேருடைய பர்த்டே, விஷால் மற்றும் நாகார்ஜுனா. ஸோ ரெண்டு பேருமே கமல் சாருடைய தீவிரமான ஃபேன். ஸோ விஷால் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சார் வந்து ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணுவார். அவருடைய அன்பே சிவம், குருதி புனல், ராக்கெட் லான்ச் ஆன படம் விக்ரம், அதெல்லாம் இந்த டைமில் வந்திருந்தா மவனே சக்க போடு போட்டிருக்கோம். டெக்னாலஜியில் அப்பயே வந்து கையில் விரல விட்டு ஆட்டினவர் கையில் அந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லி கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெறித்தனமாக வந்து விரல விட்டு ஆட்டியிருக்காப்புல, என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஒரு கேள்வி. அடுத்து நீங்கள் நாகார்ஜுனா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, விஸ்வரூபம் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து இந்திய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருமைப்பட வச்சிருக்கார் கமல் சார். அவருடைய ஆர்டன்ட்டான ஃபேன் நான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்கார். நாகார்ஜுனா அவர்களும் வந்து பேசியிருக்காரு. ஸோ இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பர்த்டே. ஸோ கமல் சாருடைய தீவிர ரசிகனான நம்ம நாகார்ஜுனா காரு அவர்களுக்கும் விஷால் அவர்களுக்கும் உங்கள் நான் கமல்ஹாசன்லேருந்து நம்ம ஒரு வாழ்த்துக்கள் கண்டிப்பாக வந்து தெரிவிச்சுக்கலாம். அடுத்து கமல் சார் இன்னைக்கு தக் லைஃப் ஷூட்டிங்கில் சும்மா செட்டில் அனல் பறக்கிறது ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் முடிய போகுது. இந்த பேட்ச் ஒர்க் சொல்லியிருந்தாங்கல்ல, அதில் விட்டுப்பட்ட ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்திருக்காங்க. ஸோ அதில் மணிரத்னம் அவர்கள், கமல் சார் மற்றும் நம்ம கேமராமேனு, அப்புறம் எடிட்டர் எல்லாருமே வந்து இருந்திருக்காங்க. ஸோ படம் வந்து மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இன்றைக்கி அப்படி தான் வந்து இருந்தது பார்க்கும் பொழுது. அடுத்து நாகஸ்வின், நம்ம கல்கியோடைய டேரக்டர் கமல் சாரை பற்றி, நான் வந்து அவரை கூட ஒர்க் பண்ணும் பொழுது அவரை கூட நான் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கேன். ஒரு ஃபிலிம் ஸ்கூலில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான் நான் வந்து ரியாக்ட் பண்ணேன். ஏன்னா அவருக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தெரியும், ஆக்டிங், டேரக்ஷனு, மியூசிக்கு, அப்புறம் வந்து ஸ்டன் சீக்வன்ஸு, ப்ராஸ்தட்டிக்ஸு, சிஜி, எல்லா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டும் அவருக்கு தெரியும். அப்படின்றதுனால ஒவ்வொரு விஷயம் நான் சொல்லும் பொழுது அதை வச்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் வந்து கேதர் பண்ணி என்கிட்ட சொல்லுவார். அதெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இன்னும் செகண்ட் பார்ட்டில் நிறையா சீன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றதுனால கமல் சார் காம்பினேஷனில் இன்னும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி கல்கியோடைய இயக்குனர் நாகர்ஷன் அவர்கள் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து நம்ம நானியை பற்றி பேசணும் அப்படின்னா, கமல் சாரோடைய தீவிர ரசிகன் அப்படிங்கிறது தான். அவருடைய ஓப்பனிங் படம் வந்து இந்த வாரம் வந்து ஃப்ரைடே ரிலீஸ் ஆகுது. சாணி போகுதுமா அதோ ஒன்று தெலுங்கில், கரெக்டாக எனக்கு தெரியல அந்த படம் பேர், தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் கரெக்டாக பார்க்கல. ஸோ அவரோட லேட்டஸ்ட் படம் எஸ் ஜே சூர்யா கூட வில்லனா பண்ணியிருக்காரு. அதில் கமல் சார் எப்படி ஆரம்பிக்கலாமான்னு ஆரம்பிச்சார். அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் ஆடலாமா அப்படின்ற மாதிரி, அதாவது தெலுங்கில் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி அர்த்தம் போல தெரியுது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு அப்படியே வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து அள்ளி தெளிச்சிருக்காப்புல மனுஷன். அது மட்டும் இல்லாமல் அவங்க எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா மோகன்லாம் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது அந்த படம் ப்ரொமோஷன் கூட போய் உட்காந்துக்கிட்டு கமல் சார் வந்து நான் பார்க்குறது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தேன், நான் ஷாக் ஆகிட்டேன் என் பேரை சொல்லி கூடும்போது நானின்னு சொல்லும்போது அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசும் பொழுது அவருடைய ஃபேன் பாய் மூமெண்ட்டும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆச்சு. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த இன்டர்வியூ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப சூப்பராக அவருடைய கமல் கண்ணி வெளிவந்தார் அப்படிங்கிறது தான். அவர்கிட்ட இருக்கிற கமல் கண்ணி, எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கமல்ஹாசனுடைய கண்ணி இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அதை தட்டி எழுப்பிட்டாங்க அப்படிங்கிறது. அடுத்து கொட்டுக்காளியோடைய இயக்குனர் வினோத்ராஜ் அவர்கள் கமல் சார் எப்போ கால் பண்ணியிருக்காரு தெரியுமா? நைட்டு 11:45 கால் பண்ணியிருக்காரு மனுஷன். பண்ணிவிட்டு அவன் ஸ்டன் ஆகிட்டானா, படம் நல்லா இருக்குது, உங்கள் படம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சொன்ன உடனே, சார் நாங்கள்லாம் உங்களை அன்பேசியும் ஏறாம்னு பார்த்து நாங்கள் வேறு லெவலில் ஒரு ரசித்த ஒருத்தர், நீங்கள் எனக்கு தட்டி கொடுக்குறீங்களா, எனக்கு இது போதும்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டாராம். ஏன்னா முயற்சி அப்படிங்கிறது ஒரு ஃபோனில் இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் கமல் சார் தான். டிஜிட்டலை வந்து மொதல் கொண்டு வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணது அவரால் தான் நாங்கள் வந்து இந்த நேரம் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்காரு. அடுத்து எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள், கதாநாயகர்கள் அவர்களை மையப்படுத்தி கதைகள் எழுதுவதாலாம் சினிமா வந்து இப்போ வளர மாட்டேங்குது. ஸோ புதுமுகங்களுக்கு நிறைய கதைகள் வந்து யோசிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, அந்த மாதிரி யோசிக்கவும் மாட்றாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவங்களுக்கான அந்த கதை அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது கதாநாயகருக்கான கதை தான் உருவாகுது, கதைக்கான கதாநாயகர்கள் உருவாகுதில்லை அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இது நான் வந்து கரெக்டான பாயிண்ட் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஆதன் தமிழில் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, போய் மாட்டினா பாருங்க சரக்கு அடிச்சுட்டு போய். அந்த பயவுள்ள கமல் சாரை பற்றி கொஞ்சம் இழுத்துருக்கேன். விஜய் கட்சி ஆரம்பித்தோடனே ரவீந்திரன் இருக்கார்ல, துரைசாமி அரசியல் ஆலோசகர், அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கமலஹாசனுடைய வாக்குகள் முதல் எடுக்கட்டும் விஜய், அப்புறம் பார்க்கலான்னோடனே கமலஹாசன் எதுக்கு சார் கம்பேர் பண்ணுறீங்க, அவர் தான் கட்சியில், சீமான் கம்பேர் பண்ணுங்கன்னோடனே ஒரே போடு போட்டார் ரவீந்திரன் துரைசாமி. எப்பா கமல் சாருடைய வாக்கு எவ்வளோ, 3 புள்ளி சொச்சம் பர்சன்டேஜ், சீமான் எவ்வளோ வாக்கு எடுத்தால முதல்ல வந்தப்போ 1.1 தான். அப்போ கமலஹாசன் வே அஹெட், ஸோ அவர் தான் கம்பேர் பண்ணோடனே மாதேஷ் மூஞ்சி வந்து ஈயாடி போச்சு. ஸோ அந்த அளவுக்கு பேச தெரிஞ்சு பேசணும், சும்மா வாய் இருக்குன்றதுக்காக வர சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் மாதேஷ். அடுத்து தக் லைஃபோடைய சவுண்ட் இன்ஜினியரு படத்தை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசிட்டார். அதாவது படம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, அவர் கதை நரேட் பண்ணுற ஸ்டைல் அப்பயே மணிரத்னமும் கமல் சாரும் பேசினப்ப நான் ஃப்ளாட் ஆகிட்டேன், அந்த அளவுக்கு வந்து கதை வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, நான் வந்து ரொம்ப சொன்னால் ஓவராக இருக்கும், அதனால் நீங்கள் வந்து பாருங்கள், கதை நான் சொல்ல மாட்டேன், பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அடுத்து நிரன் பத் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் 2 ஹிந்தியில் ஒரு ஹாரர் படம் சக்கப்போடு போட்டிருக்கு, அந்த படத்துடைய டேரக்டர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கமல் சார் கூட எனக்கு வந்து ட்ரீம் ஒர்க் பண்ணுறதுக்கு, ஏன்னா அவர் ரொம்ப பிடிச்ச எனக்கு ஆக்டர், அவர் கூட நான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் விகடன் உடைய மார்க்கில் கொட்டுக்காளி மற்றும் வாழை 57, வாழை வந்து 56. ஸோ என்னதான் இருந்தாலும் கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க முடியாது, விகடனில் என்றைக்குமே நம்பர் 1 அவர் தான். ஸோ 16 வயதினிலே 62.5 மார்க்கு, அதுக்கடுத்து எந்த படமும் அந்த மார்க்கை வந்து அட்டைன் பண்ணல. ஸோ வேற லெவல், சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன படம் எடுத்துக்கோங்க, கொட்டுக்காளி, வாழை, கீழே என்ன எடுத்துகிட்டு வா, இதுக்கு முன்னாடியே விதை போட்டார்ப்பா ஆண்டவர் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா மாரி செல்வராஜ், ரஞ்சித்லாம் வந்து இப்போ தான் தலித்தை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் உன்னால் முடியும் தம்பி அப்படின்றதுல பாலச்சந்திர அவர்களும் கமலஹாசன் அவர்களும் சேர்ந்து ஒரு மேஜிக் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதெல்லாம் எப்பயோ விதை போட்டது ஆண்டவர். அதுக்கடுத்து வந்த விழுதுகள் தான் நம்ம மாரி செல்வராஜும் பா ரஞ்சித்தும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து அபிராமி அவர்கள் கமல் சாரோடைய விருமாண்டில் நடித்தவங்க. அவங்க கமல் சார் கிட்ட ஒர்க் பண்ணும் பொழுது அவர் வந்து நிறைய ஃபுட்டு வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆசைப்படுவார். Whether it's non veg or veg, எது கொடுத்தாலும் சாப்பிடுவார். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் டயட்டில் இருக்கார். என்ன வந்து சொல்லுவார், என்ன வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படியே என் பிளேட்டை பார்த்துட்டு அப்படிம்பாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை ப்ராப்ளம் வந்தோடனே வெஜிடேரியன் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. எப்பயாவது நான்வெஜ் சாப்பிட்றாரு. பட் கமல் சாருக்கு நல்ல விஷயம் என்னன்னா ஃபுட்டை ஷேர் பண்ணி சாப்பிடுவார். அவருக்கு வர உணவை அப்படியே போட்டு வச்சு எல்லாரு கூடயும் வந்து பகிர்ந்து ரொம்ப அன்பாக இப்போ வரைக்குமே அதை பண்ணுறாரு. தக் லைஃப்பில் கூட அப்படி தான் அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான செய்தியை சந்திப்போம். அது வரைக்கும் thank you guys, good bye.